Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஸ்வீட் ரெசிபி தான் ப பார்க்க போகிறோம். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே செய்கிற மாதிரியான ரொம்ப ஈஸியான ஒரு sweet recipe carrot rava kesari தான் பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து கடாயில் நெய் வச்சுருக்கேன். நாலு ஸ்பூன் வரைக்கும் நெய் விட்டுருக்கேன். நெய் சூடாயிடுச்சு. ஒரு பத்து முந்திரி பருப்பை எடுத்து நான் உடச்சி வச்சுருக்கேன். அதை இதில் முதல்ல சேர்த்துருவோம். இந்த முந்திரி பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா செவக்க நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கிற சமயத்தில் நான் வந்து அஞ்சாறு உலர்ந்த திராட்சையும் சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு உலர்ந்த திராட்சையும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு, முந்திரி பருப்பும் நல்லா செவந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து முந்திரி பருப்பு திராட்சையும் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடுவோம். அதே நெய்யில் நான் வந்து ரெண்டு கேரட் எடுத்துட்டு தோல் சீவிட்டு அதை வந்து நான் கேரட் துருவியில் துருவி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் நம்ம இதை நெய்யில் சேர்த்துருவோம். ஒரு கப் அளவுக்கு நான் வந்து துருவின கேரட் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா இந்த நெய்லியே நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்தில் நான் இந்த கேரட்டை ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து துருவின கேரட்டையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. இது கொஞ்சம் ஆற விட்டுடுவோம். ஆறுனதுக்கு அப்புறமா நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்ல ஒரு ஒன்று ரெண்டு தடவை திருப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கேசரியில் சேர்த்துக்க போகிறோம். இதுக்கு அடுத்ததாக அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் நெய் விட்டுருக்கேன். நெய் சூடாயிடுச்சு. ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். நான் வந்து எல்லாமே ஒரே கப்பால் நான் வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த ரவை வந்து பார்த்திங்கன்னா மிதமான சூட்டில் நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம். செவக்க வறுத்துட்டு கொஞ்சம் நல்லா ஒரு வாசனை வரணும். ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நம்ம இதை நல்லா வறுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆறுன கேரட்டை நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். ஒன்று ரெண்டு தடவை நான் இதை வந்து திருப்பிடுறேன். தண்ணி எதுவுமே விடக்கூடாது. விடாமல் ஒன்று ரெண்டு தடவை பல்ஸ் மோடில் வச்சுட்டு திருப்பி எடுத்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒன்று ரெண்டு தடவை நான் அப்படியே திருப்பியிருக்கேன். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே இங்கே பார்த்தீங்கன்னா ரவை வந்து நல்லா வறுந்து வந்துருச்சு. நல்ல ஒரு வாசனையும் வந்துருச்சு. இந்த சமயத்தில் இந்த ரவையை நான் வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிடுறேன். இப்போ நான் வந்து வறுத்த ரவையும் ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சாச்சு. கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நான் வந்து அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கோம். அதுக்கு ரெண்டரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து ரெண்டரை கப் வரைக்கும் நான் எடுத்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு வந்து இந்த கேசரி வந்து நல்லா உதிரி உதிரியாக நமக்கு நல்லா வரும்.
நான் வந்து ரெண்டரை கப் வரைக்கும் தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இந்த தண்ணி வந்து நல்லா நமக்கு வந்து பாயில் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ரவையை சேர்த்துக்க போகிறோம். இது கொதிச்சிட்டு இருக்கும் போதே வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சைடு ஃபுல்லாகவே நமக்கு நல்லா பாயில் ஆகிட்டு நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு நம்ம வறுத்து எடுத்து வச்சிருக்கிற ரவையை முதல்ல சேர்த்துருவோம். இப்போ ரவை போட்டதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற கேரட்டையும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி நல்லா வத்திடுச்சு. கேரட்டும் ரவையும் நல்லா சேர்ந்து வந்துருச்சு. நான் இதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக எந்த கலரும் சேர்க்க போகிறது கிடையாது. நேச்சுரல் கலர் தான் நமக்கு. இந்த கேரட்டோடைய கலரே நமக்கு வந்து நல்ல ஒரு பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாமே நமக்கு எடுத்துருச்சு. ரவையும் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். எந்த கப்பால் ரவை எடுத்தோமோ அதால் ஒரு முக்கால் கப் வரைக்கும் நான் வந்து ஒயிட் சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துடுறேன். உங்களுக்கு சர்க்கரை அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கப் வரைக்கும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு முக்கால் பதம் வரைக்கும் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சர்க்கரை எல்லாமே நமக்கு வந்து உருகிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து உருக்கி எடுத்து வச்சிருக்கிற நெய்யை சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு நெய் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும். நெய் அதிகமாக சேர்க்க முடியல அப்படின்னா நம்ம வந்து எண்ணெயிலேயே நம்ம இதை வந்து வறுத்து எல்லாம் பண்ணிட்டு லாஸ்ட்ல ஒரே ஒரு ஸ்பூன் வரைக்கும் மட்டும் நெய் சேர்த்துட்டு கூட நம்ம இந்த கேசரி பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி கேசரி பண்ணுற பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட்டும் கூட. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு வந்து சர்க்கரை வந்து உருகிட்டு அதுக்கப்புறம் நான் கெட்டி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற நட்ஸையும் நம்ம சேர்த்துருவோம். பாதாம் கூட நம்ம இதுக்கு போட்டுக்கலாம் விருப்பம் இருந்ததுன்னா. ரொம்ப ரொம்ப டேஸ்டான carrot kesari, carrot rava kesari ready ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதை ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் எடுத்துட்டு அதில் நல்லா நெய் தடவிட்டு நட்ஸ் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வச்சுருந்த கேசரியும் நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே நம்ம வந்து வச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான கேரட் ரவா கேசரி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.